அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கண் திருஷ்டி நீங்குவதற்காக ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதே போல் செய்து பாருங்கள். கண் திருஷ்டி அனைத்துமே தீரும். உங்களை வந்து கண் திருஷ்டி பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு சில பரிகாரம் நம்மளை நிச்சயமாக நமக்கு வந்து கை கொடுக்கும். அந்த பாதிப்புலேருந்து நம்மளை சீக்கிரமாக வெளியே கொண்டு வரும். இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று கண் திருஷ்டி நீங்குவதற்காக நம்ம செய்கின்ற பரிகாரம் நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். வராகி பக்தர்கள் எல்லாருமே செய்து பாருங்கள். ஏன்னா கண் திருஷ்டிங்கிறது ரொம்ப பொல்லாதது. வாரம் ஒரு முறையோ அல்லது மாதம் ஒரு முறையோ நமக்கு நாமளே கண் திருஷ்டி எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. ஏன்னா கண் திருஷ்டி பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் வந்து நிறைய பிரச்சனை கொடுக்கும். கண் திருஷ்டி அதிகமாக ஆயிடுச்சுன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளை போட்டு தாக்கிக்கிட்டே தான் இருக்கும். உடல்நிலை பிரச்சனை கொடுத்துரும். அப்படி இல்லைன்னா குடும்பத்துக்குள்ள சண்டை அதிகமாக கொடுத்துரும். நிம்மதி இல்லாமல் நம்ம இருக்க முடியும். உங்களுடைய நிம்மதியே சுத்தமாக போயிடும். அந்த அளவுக்கு அந்த கண் திருஷ்டியை பார்த்தீங்க அப்படின்னா உங்களை படாப்படுத்தி விட்டுரும். அந்த கண் திருஷ்டி வந்து நம்மளை வந்து பாதிக்காமல் இருப்பதற்காக நமக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்குறது இந்த கல்லுப்பு. இந்த கல்லுப்பு கூட இந்த இரண்டு பொருளை சேர்த்து உங்களை மூன்று முறை நல்லா சுற்றி தூக்கி போட்டு அதை எரிச்சிங்க அப்படின்னு நிச்சயமாக உங்களுக்கு அத்தனை திருஷ்டியும் நீங்கும். வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டிஸ் எல்லாமே போயிடும். நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கும். கல்லுப்பு வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வாசலில் இதை எரிக்கணும். கொஞ்சம் கல்லுப்பு எடுத்து ஒரு டீஸ்பூன் போல் ஒரு நாலஞ்சு கல்லுப்பு எடுத்துட்டு வத்தல் சொல்லுவோம்ல, அதாவது நம்ம வந்து வரமிளகான்னு சொல்லுவாங்க, வத்தல்பாங்க, சிவப்பு கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வத்தலை எடுத்துக்கோங்க. ரெண்டு இல்லை மூன்று வத்தல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கூட ஒரு மூன்று மிளகு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கல்லுப்பு, வத்தல், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்று மிளகு, இந்த மூன்றையும் எடுத்து உங்கள் தலையை சுற்றி மூன்று முறை வலது பக்கமும் இடது பக்கமும் சுற்றி அதை வந்து நெருப்பில் போட்டு நீங்கள் கொளுத்திடணும். அப்படி கொளுத்தும் போது உங்களுக்கு இருக்கிற பிடிச்ச பீடை தரித்திரம் எல்லாமே உங்களை விட்டு விலகும். முக்கியமாக கண் திருஷ்டி பார்த்தீங்கன்னா அப்படியே அதிலே பொசுங்கிடும். அந்தளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த இதை பரிகாரத்தை மட்டும் செய்து பாருங்கள். இப்போ ஒருவேளை உங்களுக்கு வீட்டு முன்னாடி எரிக்கிறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு பெரிய அகல் விளக்காக எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கு பழையதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அதை நம்ம வந்து வீட்டுக்கு வெளியே நம்ம வந்து இந்த கற்பூரம் ஏற்றுவதற்காக நிறைய கண் திருஷ்டி பரிகாரத்துக்காக அதை நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வெளியே அது ஓரமாக கூட ஒரு இடத்துல நீங்கள் வச்சிடலாம். இப்போ வந்து அந்த பழைய அகல் விளக்கை எடுத்து அதில் நீங்கள் எப்படி இந்த kan thiristi parikaram வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பழைய அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அது எப்போதுமே நீங்கள் வெளியிலே வைத்திருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் கல்லுப்பையும் அந்த வத்தலையும் அதில் கொஞ்சம் மிளகையும் சேர்த்து ஒரு நாலஞ்சு கற்பூரத்தையும் சேர்த்து நீங்கள் கொளுத்துட்டு அதுக்கு மேலே இதை ஃபுல்லாக நீங்கள் போடணும். அதனால் கொஞ்சம் பெரிய அகல் விளக்காக நீங்கள் எடுத்துக்கோங்க, பழசாக எடுத்துக்கோங்க. சரி, அகல் விளக்கு பெருசு இல்லை அப்படின்னா நமக்கு வீட்டு முன்னாடி எரிக்கிற மாதிரி நம்ம இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னா நம்ம கீழே போட்டு எரிச்சுக்கொள்ளலாம். கீழே போட்டு எரிக்க முடியாதவங்ககிட்ட இந்த பழைய அகல் விளக்காக நீங்கள் எடுத்துக்கோங்க.
வீட்டுக்கு வெளியே எரிக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் வீட்டுக்குள்ளார எரிக்கக்கூடாது, நம்ம வீட்டுக்கு வெளியே தான் எரிக்கணும். கண் திருஷ்டி போக்குவதற்கான பரிகாரம் ஒரு சில பரிகாரம் வந்து நம்ம வீட்டுக்கு வெளியே எரிக்கலாம். சின்ன சின்ன பரிகாரத்தை நம்ம வீட்டுக்குள்ளே எரிக்கலாம். இந்த பரிகாரத்தில் ரொம்ப பவர் இருக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு உள்ள ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். நிச்சயமாக இதை செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இது வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரம் செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யணும், அல்லது மாதம் ஒரு முறையாவது நீங்கள் செய்து கொள்ளலாம். ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். கல்லுப்பு பரிகாரம் நீங்கள் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவிட்டிஸ்லாம் உங்களை பட் உங்களை விட்டு விலகிறது உங்களால் வந்து கண்கூடாக உணர முடியும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். மீண்டும் ஒரு தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.